வாழ்க வளமுடன். அன்பான தமிழ் உள்ளங்களுக்கு சிந்தனை சிறகுகளின் அன்பான வணக்கங்கள். அன்பானவர்களே, இன்னைக்கு நம்மளுடைய சிந்தனை, உங்கள் கற்பனை திறனை மகிழ்ச்சியான வாழ்க்கைக்கு பயன்படுத்துங்கள். ஓசோவினுடைய சிந்தனை துளிகள்ல இருந்து தான் நம்மளுடைய சிந்தனைக்கு இன்னைக்கு நம்ம எடுத்துக்க போறோம். கற்பனை மனிதனா இருக்கக்கூடிய எல்லாத்துக்கும் வரக்கூடிய இயல்பாக வரக்கூடிய ஒரு விஷயம் தான் கற்பனை. மனம் படைத்தவன் மனிதன் அப்படிங்கிறவங்க. அப்ப மனம் அப்படின்னு ஒரு விஷயம் இருந்துச்சுன்னா அங்க எண்ணங்கள் அப்படின்ற ஒரு விஷயம் நடக்கும். எண்ணங்கள் இருந்துச்சு அப்படின்னா அங்க கற்பனை அப்படிங்கிற ஒரு விஷயம் நடக்கும் இல்லைங்களா? அப்ப இந்த கற்பனை தான் என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தோம்னா, நம்மளுடைய வாழ்க்கையினுடைய இன்ப துன்ப நிகழ்வுகளுக்கு மிகப்பெரிய காரணகர்த்தாவாக இருக்கக்கூடியது இந்த கற்பனை. இதை தான் நம்மளுடைய ஓஷோ சொல்றாருங்க. வீணா தேவையில்லாத விஷயத்துக்கெல்லாம் கற்பனை பண்ணி ஏன்பா உன்னுடைய வாழ்க்கையை சிக்கலாக்கிக்கிற, தேவையான விஷயத்துக்கு யூஸ் பண்ணி இந்த கற்பனை சக்தியை உங்களுடைய வாழ்க்கையை சக்தி வாய்ந்ததா மாத்திக்கோங்க அப்படின்னு சொல்லி இன்னைக்கு நம்மளுடைய சிந்தனை துளிகள் மூலமா நம்மளுக்கு உணர்த்துறாருங்க. ஓஷோ வந்து முதல் சிந்தனையா நம்மளுக்கு என்ன சொல்றாருன்னு பாருங்க. உங்களுக்கு ஒரு கற்பனை வளம் இருந்தால் நீங்கள் அந்த திறனை தொடர்ந்து உணர்வோடு பயன்படுத்தினால் அது அளவற்ற உதவி புரியும். நீங்கள் உணர்வோடு அதை பயன்படுத்தாவிட்டால் அது ஒரு தடையாக மாறும். ஒருவருக்கு ஏதாவது திறன் இருந்தால் அதை அவர் பயன்படுத்த வேண்டும். இல்லை என்றால் அது பாதையில் இருக்கும் கல்லை போல ஆகிவிடும். ஒருவர் அதில் ஏறி அதையே ஏறுவதற்கான முதல் படியாக மாற்ற வேண்டும். புரியுதா பாருங்க. இந்த இடத்துல ஓஷோ அவர்கள் என்ன சொல்றாங்க, உங்ககிட்ட கற்பனை வளம் ஜாஸ்தியா இருக்கா, அதை நீங்க உணர்வோட பயன்படுத்துங்க அப்படிங்கிற. அப்படி நீங்க உணர்வோட பயன்படுத்தல அப்படின்னா அது உங்களுக்கு டேஞ்சர் தான் வாழ்க்கையில. உணர்வோட பயன்படுத்தினீங்கன்னா அது வந்து உங்களுக்கு அளப்பரிய நன்மைகளை கொடுக்கக்கூடியதாக இருக்கும் அப்படிங்கிற. நீங்க போகக்கூடிய பாதையில ஒரு கல்லு மாதிரி அது வந்து உங்களுக்கு தடையாக மாறி போகும் அந்த திறமையை நீங்கள் பயன்படுத்தாவிட்டால். ஏன்னா கற்பனை அப்படிங்கிறது பின்னால பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அதுவே ஒரு பெரிய பிரச்சனையாக மாறும். அப்ப நீங்க நேர்மறையாக கற்பனை செய்யக்கூடிய விஷயங்களாக இருக்கும் பொழுது அதுலேயே நீங்க ஏறி உங்களுடைய வாழ்க்கையினுடைய வெற்றிகளுக்கான படிகளாக அதை மாற்றி அமைக்க முடியும் அப்படிங்கிறார். 3 விஷயங்களை செய்ய துவங்குங்க அப்படிங்கிறார். முதல் விஷயமா என்ன சொல்றாருன்னா, நீங்கள் எவ்வளவு தூரம் முடியுமோ அந்த அளவிற்கு சந்தோஷமாக இருப்பதாக கற்பனை செய்யுங்கள். ஒரு வாரத்திற்குள் எந்த காரணமும் இல்லாமல் நீங்கள் சந்தோஷமாக இருப்பதாக உங்களுக்கு ஒரு உணர்வு வரத்துவங்கும். உள்ளே அழுந்தி கிடந்த உங்கள் திறனுக்கு அதுதான் ஆதாரம்.
பாத்தீங்கன்னா தெரியும், சந்தோஷமா இருக்கிற மாதிரி கற்பனை பண்ண சொல்ற. ஆனா கற்பனை வளம் அதிகமா இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க, அதிகமா சிந்திச்சுக்கிட்டு இருக்கிற ஒரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா நெகட்டிவாவே சிந்திச்சுட்டு இருப்பாங்க. ஆனா பாசிட்டிவா நம்ம சிந்திக்கும் பொழுது நம்ம உடலுக்குள்ளாரையும் மனதிற்கும் மிகப்பெரிய உற்சாகத்தை தரக்கூடிய விஷயமா அது இருக்கும். அப்ப இந்த கற்பனை திறன் நம்மளுக்கு வளர்ச்சியை தான் கொடுக்கும். அதுதான் சொல்றாரு, சந்தோஷமா இருக்கிற மாதிரி கற்பனை பண்ணுங்கப்பா அப்படிங்கிறார். இப்ப உங்களுக்குள்ளார இருக்கக்கூடிய திறமையை அது வெளிக்கொண்டு வருவதற்கான ஆதாரமாக இது திகழும். நீங்க நல்ல முறையில சந்தோஷமா இருக்கிற மாதிரி கற்பனை பண்ணீங்கன்னா. ஆகவே காலையில் முதல் வேலையாக நீங்கள் அளவு கடந்த மகிழ்ச்சியில் இருப்பதாக கற்பனை செய்து கொள்ளுங்கள். படுக்கையை விட்டு சந்தோஷமான மனநிலையில் களிப்போடு பொங்கி எழுபவனாய் ஏதோ சரியான எல்லையற்ற மதிப்பான ஒரு விஷயம் அன்றைக்குத்தான் நிகழப்போகிறது என்ற எதிர்பார்ப்போடு எழுந்திருங்கள். படுக்கையை விட்டு எதிர்கால நம்பிக்கையுடனான மனநிலையில் எழுந்திரியுங்கள். இந்த நாள் ஒரு சாதாரண தினமாக இருக்க போவதில்லை என்கிற எண்ணத்தோடு தனித்தன்மையான அசாதாரணமானது உங்களுக்காக காத்திருப்பதை போல ஏதோ ஒன்று அருகில் இருப்பதை போல ஆக்கப்பூர்வமான எண்ணத்தோடு எழுந்திருங்கள். அப்ப நம்ம ஒவ்வொரு நாளுமே படுக்கை விட்டு எழுந்திருக்கும் போது எப்படி எழுந்திருக்கணும்னு சொல்றாருங்க, இன்றைய நாள் சிறப்பாக இருக்க போது, நம்மளுக்கு எதெல்லாம் நெருக்கடி கொடுத்துக்கிட்டு இருந்துச்சோ அதுக்கெல்லாம் நம்ம என்ன பண்றோங்க, எதிர்மறையாக அந்த எண்ணத்துக்கு நம்ம போடுறோம். ஏற்கனவே இது பிரச்சனைன்னு இருக்கக்கூடிய ஒரு விஷயத்துக்கு நம்ம அதுக்கான சொல்யூஷன் என்னவோ அந்த மாதிரி ஒரு எண்ணத்தை விதைக்கிறோம். அப்ப அது நம்ம சாதாரணமா அது நடக்காது அப்படின்னு நினைச்சிட்டு இருந்த ஒரு விஷயம் அசாதாரணமாக நடந்துருச்சு. இது நடக்கிறது நம்மளுக்கு ஒரு பெரிய ஆச்சரியத்தை கொடுக்குற மாதிரி இருக்கு அப்படின்னு நீங்க வந்து காலையில் எழுந்திருக்கும் போதே ஒரு கற்பனையை உங்களுடைய எண்ணத்துல ஓட விடுங்க. அந்த மாதிரி ஒரு மனோநிலையில எழுந்துறீங்க அப்படிங்கிறாரு. மறுபடியும் மறுபடியும் அந்த முழு நாளும் இதையே நினைவில் வைத்துக் கொள்ள முயற்சி செய்யுங்கள். 7 நாட்களுக்குள் உங்கள் முழு பாணியும் உங்கள் போக்கு உங்கள் அதிர்வுகள் ஆகிய அனைத்தும் மாறியுள்ளதை நீங்கள் பார்ப்பீர்கள். திரும்ப திரும்ப நம்ம பாசிட்டிவாவே நினைச்சுக்கிட்டு நம்மளுடைய வாழ்க்கையில நல்லதொரு மாற்றங்கள் நிகழப்போகுது அப்படின்னு திரும்ப திரும்ப நம்ம என்ன நினைத்தோமோ அதையே திரும்ப திரும்ப மனதுக்குள்ளார ஓட விடும் பொழுது அது கண்டிப்பாக நம்மளுக்குள்ளார நல்ல ஒரு அதிர்வை ஏற்படுத்தும் அப்படிங்கிற, நம்மளுடைய உடல் அளவுலையும் மனதளவுலையும் அது நல்ல மாற்றத்தையே கொடுக்கும் அப்படிங்கிறார்.
இரண்டாவது விஷயமா சொல்றாரு பாருங்க, நீங்கள் தூங்க போகும்போது நீங்கள் கடவுளின் கைகளில் விழுவதாக கற்பனை செய்து கொள்ளுங்கள். பிரபஞ்சம் உங்களுக்கு உதவி புரிவது போல நீங்கள் அதன் மடியில் விழுந்து தூங்குவதைப் போல நினைத்து பார்த்தபடி உறங்கச் செல்லுங்கள். இந்த கற்பனையை தொடர்ந்து செய்தபடி தூங்கச் செல்ல வேண்டும். அப்போதுதான் கற்பனை உங்கள் தூக்கத்திற்குள் நுழையும். அவை ஒன்றின் மீது ஒன்று பதியும். இதுதான் இரண்டாவது விஷயம். ஏன்னா நம்மளுடைய கற்பனை சக்தி, அதாவது நம்ம போட்ட அந்த எண்ணத்தில் போட்ட அந்த விதையை யார் நடத்தி கொடுக்கறதுங்க? இந்த பிரபஞ்சம் தான் நடத்தி கொடுக்க போகுது. எல்லாத்தையும் உங்ககிட்ட போட்டு நான் நிம்மதியா தூங்குறேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பிரபஞ்சத்தின் மீது, இந்த பிரபஞ்சத்தின் மடியில் விழுந்து தூங்குவதை போல நீங்க நினைத்து பார்த்தபடி உறங்க செல்லும் பொழுது எல்லாமே ஒண்ணுக்கு ஒண்ணு ரிலேட் ஆகி அங்க ஒரு செயல் சரியா கணக்கச்சிதமாக நடக்கும் அப்படிங்கிறார். மூன்றாவது விஷயம், எந்த எதிர்மறையான விஷயத்தையும் கற்பனை செய்யாதீர்கள். காரணம், கற்பனை வளம் உள்ள மக்கள் எதிர்மறையான விஷயங்களை கற்பனை செய்வார்கள். அது நடக்க துவங்கும். நீங்கள் நோய்வாய்ப்பட போவதாக நினைத்தால் நீங்கள் நோய்வாய்ப்பட்டு விடுவீர்கள். யாரோ வரப்போகிறார், அவர் உங்களிடம் கடுமையாக இருக்க போவதாக நினைத்தால் அவர் அப்படித்தான் இருப்பார். உங்களுடைய கற்பனையே அந்த சூழலை உருவாக்கும். இந்த மூன்றாவது விஷயமா ஓசோ சொல்றது பாத்தீங்கன்னா, இது நம்ம அனுபவபூர்வமா நிறைய பேர்த்தோட வாழ்க்கையில நம்ம பார்த்திருக்கோம். நம்மளும் நம்மளுடைய வாழ்க்கையில இந்த மாதிரியான பிரச்சனைகளை நம்ம சந்திச்சிருக்கோம். இப்ப இந்த இடத்துல என்ன சொல்றாருங்க, கற்பனை வளம் அதிகமா இருக்கிறவங்க எப்பயுமே அதிகமா நினைக்கிறது அவங்க எதிர்மறையான விஷயங்களை தான் கற்பனை பண்றாங்க. அது சீக்கிரத்திலேயே, வெகு சீக்கிரத்திலேயே அது நடக்க துவங்கிறது. எப்பயுமே பாத்தீங்கன்னா எதிர்மறையான விஷயங்களுக்கு கொஞ்சம் சக்தி அதிகம். ஏன்னா அது நம்ம திரும்ப திரும்ப ஒரு விஷயம் ஒரு தடவை தாங்க நடந்திருக்கும், அது 100 தடவை உங்களுடைய மனசுல போட்டு ரீகால் பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. இதுவே உங்களை பாருங்க சந்தோஷமா மகிழ்ச்சியா இருக்கிறதா நீங்க கற்பனை பண்ணுங்கப்பா அப்படின்னு சொல்றதுக்கு ஒருத்தர் வலியுறுத்தி சொல்றதா இருக்கு, கஷ்டப்பட்டு சொல்றதா இருக்கு. அந்த விஷயத்தை நம்ம கஷ்டப்பட்டு ஃபாலோ பண்றதாவும் இருக்கு. இதுவே உங்களை நெகட்டிவா கற்பனை பண்ண சொன்னோம்னு வச்சுக்கோங்க, ஈஸியா கற்பனை பண்ணிட்டு போயிருவீங்க. ஏன்னா நம்மளுடைய வடிவ அமைப்பு, நம்மளுடைய வாழ்க்கை முறை, நம்மளுடைய முன்னாடி வந்த அந்த தலைமுறை ஜென்ரேஷன் ஜென்ரேஷனா பார்த்தோம் அப்படின்னா உள்ளுக்குள்ளார ஊறி போன ஒரு விஷயம் என்னன்னா, துன்பத்தை நினைச்சு நினைச்சே துவண்டு போறது. மகிழ்ச்சி அந்த ஒரு கணம் மட்டுமே, எந்த நேரம் அந்த தருணம் இருக்கோ அந்த தருணத்தோட முடிஞ்சு போயிடும். அதை நினைச்சு நம்ம சந்தோஷம்லாம் படுறதே கிடையாது. ஆனா துன்பத்தை நினைச்சு நினைச்சு துவண்டு போறதுதான் இந்த மனித வாழ்க்கையில இயல்பாக மாறி கிடக்குது. இதை ஓசோ பல இடங்கள்ல நிறைய சொல்லியிருக்கிறாரு. அதை நம்ம இன்னும் நிறைய வீடியோவும் பண்ணுவோம், சரிங்களா? நம்மளுடைய கட்டமைப்பே எப்படி எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா, துன்பத்தை பத்தி நினைக்கிறது, துன்பத்திலே துவண்டு போறது, இதே தான் விஷயமா போயிட்டே இருக்கு. அப்ப அதுல சீக்கிரமா நம்ம ஆட்பட்டு விடுறோம். இது சீக்கிரமா நடைமுறைக்கும் வந்துடுது. நம்ம என்ன எண்ணத்தை போடுறோமோ அது நடைமுறைக்கும் வந்துடுது. ஒருத்தர் பாத்தீங்கன்னா சின்னதா ஒரு நோய், சின்ன ஒரு இதாதான் இருக்கும், அதுவே பாத்தீங்கன்னா அவங்க அப்படி வந்துடும் இப்படி வந்துடும், கடைசியா கேன்சர் வரைக்கும் கூட கொண்டு போயிருவாங்க. அந்த அளவுக்கு அவங்க கற்பனை பண்ணி வச்சிருப்பாங்க. அது பின்னால பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அது அந்த நோயாகவே மாறியும் போகும்.
அப்ப அந்த மாதிரியான இதெல்லாம் தவிர்க்கணும் அப்படிங்கிறாங்க. முதலில் காலையிலும் இரவிலும் கற்பனை செய்ய ஆரம்பியுங்கள். எந்த எதிர்மறையான கற்பனையும் செய்வதில்லை என்பதையும் அந்த நாள் முழுவதும் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். அதுபோல யோசனை வந்தால் அதை உடனடியாக ஆக்கப்பூர்வமான விஷயமாக மாற்றுங்கள். எதிர்மறையை அணுக விடாதீர்கள், அதை உடனடியாக கீழே விட்டு விடுங்கள், அதை தூக்கி எறிந்து விடுங்கள் அப்படிங்கிறார். அப்ப டெய்லியுமே பார்த்தோம்னா நம்ம தவம் செய்யற மாதிரி இதையும் நாள்தோறும் பழக்கப்படுத்துங்கள் அப்படிங்கிறார். ஒண்ணுமே இல்லைங்க, நம்ம நிறைய தவமுறைகளையும் நம்ம பார்த்துட்டோம். அப்ப அந்த மாதிரியான தவமுறைகள் செய்யும் பொழுது இதையும் அதோட சேர்த்து இதையும் அப்படியே ஃபாலோ பண்ணிக்கிட்டே வர வேண்டியதான். நம்மளுடைய வாழ்க்கைக்கு எதெல்லாம் நல்லதுன்னு நினைக்கிறோமோ எல்லா விஷயங்களையுமே ஃபாலோ பண்றதுல தப்பே கிடையாதுங்க. அப்ப தவத்தோட சேர்ந்து இதையும் நம்ம ஒரு பார்ட்டை நம்ம பண்ண வேண்டியதான். தவம் முடிக்கிற அந்த ஸ்டேஜ்ல இந்த கற்பனையை நம்ம உள்ளுக்குள்ளார ஓட விட வேண்டியதாங்க. டெய்லி நம்ம 2 டைம்ஸ் வந்து இது தவம் பண்ணுவோம். இப்போ அந்த டைம்ல இந்த மாதிரியான ஒரு செயல்பாடை நீங்க பண்ணுங்க. அதே மாதிரி ஓஷோ சொல்றது போல எழுந்திருக்கும் போதும் இரவு தூங்கும் போதும் இந்த விஷயத்தை ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா ஓஷோ சொல்ற மாதிரி 7 நாட்களுக்குள்ளார உங்களுக்குள்ளார ஒரு மாற்றம் உருவாகும் அப்படிங்கிறாரு இல்லைங்களா? அது கண்டிப்பா உருவாகும். அப்ப நம்ம இது எல்லாத்தையும் தூக்கி எறிஞ்சிட்டு மகிழ்ச்சியை நோக்கி மட்டுமே நம்மளுடைய பயணம் இருக்கும். அப்ப அந்த இடத்துல நம்மகிட்ட ஒரு விழிப்பு நிலை நம்மளுக்கு தானாகவே வரும். கவனம் கண்டிப்பா எல்லா நிலைகள்லையுமே நம்மளுக்கு கவனம் வரும். ஓகேங்களா? வாழ்க வளமுடன். நன்றி. அருட்பேராற்றலின் அன்பு கருணையினால் உடல்நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய் ஞானத்தோடு நல்லதொரு வாழ்க்கையை நலமுடன் வாழ்வோம். வாழ்க வளமுடன்.